அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு. எங்களோட ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க இந்த வீடியோ போடுறோம். மட்டன் வாங்கியிருக்கோம். இதில் கொழுப்பு கொஞ்சம் வாங்கியிருக்கோம். கொழுப்பு எதுக்குன்னா, அந்த கொழுப்பில் உள்ள எண்ணெய் சேர்ந்துச்சுன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் வாங்கும்போது நீங்கள் எலும்பும் கறியும் சேர்ந்து இருக்க மாதிரி வாங்குங்க. தனி கறியாக வாங்கினாலும் சக்க நல்லா இருக்காது. எலும்பும் கறியும் சேர்ந்து வாங்குங்க. அப்போ தான் எலும்பு குழம்புக்கு மட்டன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் நல்லா கழுவி வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. எலும்பும் கறியும், கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா மூணையும் வதக்கி வச்சுருக்கு. இஞ்சி, பூண்டு, சோம்பு மூணையும் அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி, பூண்டு, சோம்பு, இது புதினா தழை. இப்போ அடுத்து அடுப்பில் போட போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சிட்டு புதினா தழை, அந்த இஞ்சி பூண்டு சோம்பு பேஸ்ட்டை போட்டு வதக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு கொழுப்பு ஆட் பண்ணுறோம். கொழுப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விடுறோம். இந்த கொழுப்பு வந்து கொஞ்சம் உருகி அந்த எண்ணெய் அதில் சேரும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொழுப்பை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மட்டனை சேர்த்துருக்கோம். மட்டன் வந்து நீங்கள் வாங்கும்போது எலும்பும் கறியுமா வாங்குங்க. அப்படி தான் நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி வச்சாச்சு. இப்போ இந்த வரமிளகா, கொத்தமல்லி, சீரகம், இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. நல்லா மையாக அரைச்சிருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துச்சு பாருங்க. இதை அப்படியே அந்த குழம்புல சேர்த்துருங்க. கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி மூணையும் நான் அந்த அஞ்சையும் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி சேர்த்துருங்க.
தக்காளி ஊற்றலாமா?
சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் போல் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் தேங்காய் மூடி கொஞ்சம் போடுறோம் பாருங்கள். இது எதுக்கு போடுறோம்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக வேகிறதுக்காக இதை கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, நம்ம இந்த மிக்சியில் அரைச்ச அந்த மசாலாவோடு இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் ஊற்றி கழுவி தண்ணி சேர்த்துருங்க. குழம்புக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்து உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. குக்கரு நல்லா வேகட்டும். கறி நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டு எடுங்க. எடுத்து பாருங்கள். கரும்பி இந்த பாருங்க, அந்த குழுக்குள்ளே உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு.
அப்ப 50,000, 50,000, 80,000,
கறி பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. கறியை நல்லா வேக வச்சுருங்க. எவ்வளோ நேரம் வேகணும், 10 விசில் வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுங்க. அப்புறம் தான் எலும்புலேருந்து கறி அப்படியே துண்டாக வரும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
61,200.
நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. இப்போ இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வாங்கி வாங்கி எல்லாத்தையும்.
இட்லிக்கும் எலும்பு குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.